நடிகை சுனைனாவுக்கு துபாயை சேர்ந்தவரோட என்கேஜ்மெண்ட் நடந்து முடிஞ்சிருக்கிற நிலையில அவரோட முதல் மனைவி கோபமா ரியாக்ட் பண்ணி வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் தன்னுடைய டிவோர்ஸ் பற்றி ரொம்பவே எமோஷனலா ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. இந்த இன்டர்வியூ வைரலானுச்சு. அண்ட் காதலில் விழுந்தேன், மாசிலா மணி, வம்சம்னு ஹிட் படங்களை கொடுத்த சுனைனாவுக்கு பட வாய்ப்புகள் எல்லாமே குறைஞ்சிருச்சு. நடிப்புல கடைசியா ரெஜினா படம் தான் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படத்துக்கு பெருசா ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. மேலும் ரீசெண்டா இன்ஸ்பெக்டர் ரிஷி அப்படின்ற வெப் சீரிஸ்ல நடிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறமா சுனைனாவுடைய நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் பத்தி எந்த தகவலுமே இல்ல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நடிகை சுனைனா எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருச்சு அப்படின்னு ரெண்டு பேரும் கையை சேர்த்து பிடிச்சிருக்க மாதிரியான ஒரு போட்டோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்நிலையில தான் சுனைனாவுடைய வருங்கால கணவர் துபாயை சேர்ந்த காலித் அல் அமரி என்பது தெரிய வந்தது. துபாயை சேர்ந்த பிரபல யூடியூபரான காலித் ஏற்கனவே திருமணமாகி அப்துல்லா அண்ட் கலிஃபா என்ற ரெண்டு மகன்கள் இருக்காங்க. இதுல ஒரு மகனுக்கு ஆட்டிசம் பிரச்சனை இருக்கு. இந்நிலையில இந்த இயர் பிப்ரவரி மந்த்ல தான் டிவோர்ஸ் பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு டிவோர்ஸ் ஆன நாலே மாசத்துல சுனைனா இவரை என்கேஜ்மெண்ட் பண்ணிருக்காங்க. ரொம்பவே ரகசியமா காலித்துடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்தியாவுக்கு வந்து சுனைனா அண்ட் காலித்க்கு என்கேஜ்மெண்ட் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. ஆனா இவங்களுடைய விஷயம் அடுத்த நாளே தெரிய வந்தது. இதனாலேயே காலித்துடைய முதல் மனைவியை பிரிய இவங்க தான் காரணம்னு சொல்லப்பட்டுச்சு. மேலும் இந்தியாவுல காலித்துடைய முதல் மனைவி சல்மா ரீசெண்டா தன்னுடைய டிவோர்ஸ் பத்தி ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருமணத்துக்கு முன்னாடி நான் என்னுடைய குடும்பத்தை தான் டிபெண்ட் பண்ணியிருந்தேன். திருமணத்துக்கு அப்புறமா நான் காலித்தை மட்டுமே நம்பியிருந்தேன். ஆனா இப்போ நான் சுதந்திரமா இருக்கேன். எந்த ஒரு நபரையும் நான் டிபெண்ட் பண்ணாம இருக்கேன். காலித்தை எப்பவுமே என்னால மன்னிக்க முடியாது. அப்படி இருந்தாலும் என்னுடைய முன்னாள் கணவருடன் எனக்கு ஒரு தொடர்பு இருக்கு. அது ஆத்மார்த்தமானது. ஒருவேளை நாங்க பல வருடங்களா சேர்ந்து வாழ்ந்ததுனால கூட அப்படி இருக்கலாம். இன்னமும் காலித்துடைய சந்தோஷங்களும் துன்பங்களும் இன்னும் என் கூட தான் இருக்கு. அவர் சந்தோஷமா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்னு சொல்லி அழுந்திருந்தாங்க. அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. காலித்துக்கும் நடிகை சுனைனாவுக்கும் என்கேஜ்மெண்ட் ஆயிருச்சு அப்படின்னு வந்த தகவல்னால பலரும் சல்மா கிட்ட கேட்டிருக்காங்க. ஆறுதல் சொல்ற மாதிரியும் தூண்டி விடுறது மாதிரியும் பேசியிருக்கிறதுனால சல்மா ரொம்பவே எமோஷன் ஆகி ஒரு வீடியோவும் ஷேர் பண்ணாங்க. அதுல காதுல ஹெட்செட் மாட்டிட்டு யார் சொல்றதுமே கேட்க வேணாங்கிற மாதிரி ரொம்பவே கோமா ரியாக்ட் பண்ணி அந்த போனை அடிச்சு உடைக்கிற மாதிரியான வீடியோவை போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவும் வைரலானுச்சு. மேலும் இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.